இந்தியா டிஜிட்டல் உலகத்துல பயங்கர வேகத்துல முன்னேறிட்டு இருக்கு. ஆனா இந்த வேகத்துக்கு பின்னாடி நமக்கு தெரியாம ஒரு போர் நடந்துட்டு இருக்கு. அதுதான் சைபர் போர். வாங்க, நம்ம டிஜிட்டல் எதிர்காலத்தை பாதுகாக்க நடக்கிற இந்த மறைமுகமான போர்க்களத்துக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
இந்த நம்பரை பாருங்களேன், பில்லியன்கள். இது என்ன தெரியுமா? நம்ம UPI சிஸ்டம்ல ஒவ்வொரு மாசமும் நடக்கிற டிரான்சாக்ஷன்ஸோட எண்ணிக்கை பில்லியன் கணக்குல. சும்மா யோசிச்சு பாருங்க, சில பெரிய நாடுகளோட மொத்த டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை விட இது ரொம்ப அதிகம். இதுதான் டிஜிட்டல் இந்தியாவோட பிரம்மாண்டம். ஆனா இந்த வளர்ச்சியில ஒரு பெரிய முரண்பாடு இருக்கு. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா உலகத்திலேயே மலிவான டேட்டா, $350 பில்லியன் IT துறை, கோடிக்கணக்கான பேர் யூஸ் பண்ற UPIன்னு நம்ம வளர்ச்சி அபாரமா தெரியுது. ஆனா இன்னொரு பக்கம் நம்ம வாங்குற ஒவ்வொரு புது ஃபோனும் ஒவ்வொரு புது ஆப்பும் சைபர் தாக்குதல்களுக்கு ஒரு பெரிய வாசலை திறந்து வைக்குது. உண்மை என்னன்னா 2022ல இருந்து இந்த சைபர் தாக்குதல்கள் 2 மடங்கு அதிகரிச்சிருக்கு. சரி வாங்க, முதல் பகுதிக்குள்ள போலாம். இந்த அதிவேக வளர்ச்சி எப்படி ஒரு புதுவிதமான போர்க்களத்தை உருவாக்குச்சு? சிம்பிளா சொல்றேன் கேளுங்க. நம்ம இன்டர்நெட்ல கனெக்ட் பண்ற ஒவ்வொரு புது டிவைஸும் நம்ம நாட்டோட அட்டாக் சர்ஃபேஸ, அதாவது தாக்குதல் நடத்தக்கூடிய பரப்பளவை இன்னும் பெருசாக்குது. அதாவது ஹேக்கர்கள் உள்ள வர்றதுக்கு நாமளே இன்னும் நிறைய கதவுகளை திறந்து வைக்கிற மாதிரி தான்.
அடுத்து இந்த டிஜிட்டல் போர்ல மறைஞ்சிருந்து தாக்குற அந்த எதிரிகள் யாருன்னு பாப்போம். அவங்க யாரு, அவங்களுக்கு என்ன வேணும், அவங்க எப்படி நம்மள தாக்குறாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இப்போ இந்த டேபிள பாருங்க. இதுல 4 விதமான தாக்குதல்தாரிகள் இருக்காங்க. முதல்ல அரசு ஆதரவு பெற்ற குழுக்கள். இவங்களோட நோக்கம் உளவு பார்க்கறது, இல்லனா நம்ம நாட்டோட முக்கியமான சிஸ்டம்ஸ முடக்கிறது. ரெண்டாவதா சைபர் கிரிமினல்ஸ். இவங்களுக்கு தேவை ஒன்னே ஒண்ணுதான், பணம். மூணாவதா ஹாக்டிவிஸ்ட்ஸ். இவங்க அரசியல் காரணங்களுக்காக கவர்மெண்ட் வெப்சைட்ஸை தாக்குவாங்க. கடைசியா இன்டர்னல் த்ரெட்ஸ், அதாவது உள்ளிருந்தே வர்ற ஆபத்து. இது பழிவாங்கலுக்காகவோ இல்ல சாதாரண ஒரு கவனக்குறைவால கூட நடக்கலாம்.
அப்போ யாருக்கு தான் அதிக ஆபத்து? AIIMS மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ், நம்ம power grids, government database, banks, இப்படி எல்லாமே அவங்களோட டார்கெட் தான். ஆனா எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த டிஜிட்டல் போரோட முதல் போர்க்களமே உங்க கையில இருக்கிற அந்த ஸ்மார்ட் போன் தான்.
2022ல டெல்லி AIIMS ஹாஸ்பிட்டல் மேல ஒரு ரேன்சம்வேர் அட்டாக் நடந்துச்சு. அது ஒரு திருப்புமுனைன்னே சொல்லலாம். ஏன்னா வாரக்கணக்குல ஹாஸ்பிட்டல் சேவைகளே முடங்கி போச்சு. யோசிச்சு பாருங்க, இது வெறும் டேட்டாவை திருடுற விஷயம் இல்ல, இது நேரடியா மக்களோட உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்துற ஒரு பயங்கரமான செயல். அந்த சம்பவம் அதை தான் நமக்கு உணர்த்துச்சு.
இப்போ நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஆபத்தை பத்தி பார்க்கலாம். Phishing scam. உங்க கரண்ட் பில் கட்டலன்னு ஒரு மெசேஜ் வரும். நீங்களும் அதை நம்பி அந்த லிங்கை கிளிக் பண்ணுவீங்க. அது ஒரு போலி வெப்சைட்டுக்கு போகும். அங்க உங்க பேங்க் டீடைல்ஸை கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான். அடுத்த நிமிஷம் உங்க அக்கவுண்ட்ல இருந்து பணம் காணாம போயிடும். இது ரொம்ப ரொம்ப காமனா நடக்கிற ஒரு விஷயம்.
அடுத்ததா டேட்டா பிரீச், அதாவது நம்மளோட தகவல்கள் கசிறது. இத ஒரு சைலண்ட் கொள்ளைன்னு சொல்லலாம். பெரும்பாலும் இது ஏதோ பெரிய ஹேக்கர்ஸ் பண்ற வேலைன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா உண்மை அது இல்ல. கம்பெனிகளோட சின்ன சின்ன தவறுகளால, உதாரணத்துக்கு ஒரு சர்வரை சரியா பாதுகாக்காததால கூட நம்ம ஆதார், பேங்க் டீடைல்ஸ் எல்லாம் ஈஸியா வெளியே போயிடுது.
சரி, இவ்ளோ ஆபத்துகள் இருக்கு, அப்போ இந்தியா என்ன பண்ணுது? சும்மா பார்த்துட்டு இருக்காங்களா? நிச்சயமா இல்ல. இந்த டிஜிட்டல் அச்சுறுத்தல்களுக்கு எதிரா இந்தியா ஒரு தேசிய கவசத்தையே உருவாக்கிட்டு இருக்கு. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம். இந்தியாவோட சைபர் பாதுகாப்பு பயணம் கொஞ்சம் கொஞ்சமா தான் வலுப்பெற்றுச்சு. முதல்ல 2000ல IT act வந்துச்சு. இதுதான் முதல் சட்ட கட்டமைப்பு. அப்புறம் 2008ல தாக்குதல்களுக்கு வேகமா பதிலடி கொடுக்க சர்ட் என் அங்கிற அமைப்பை உருவாக்குனாங்க. இப்போ ரீசெண்டா 2023ல நம்மளோட பர்சனல் டேட்டாவை பாதுகாக்க டிஜிட்டல் பர்சனல் டேட்டா ப்ரொடெக்ஷன் ஆக்ட்னு ஒரு முக்கியமான சட்டம் வந்திருக்கு.
இதுல செர்ட் என்னங்கிறது ஒரு முக்கியமான அமைப்பு. இவங்கள நம்ம நாட்டோட சைபர் பாதுகாப்புக்கான ஒரு வாட்ச் டாக்னு சொல்லலாம். ஏதாவது புதுசா ஆபத்து வந்தா எச்சரிக்கை பண்றதும், பெரிய தாக்குதல் நடந்தா அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறதும் இவங்களோட வேலை தான்.
இந்த சர்டின் எவ்வளவு ஸ்ட்ரிக்ட்னு தெரியுமா? எந்த ஒரு கம்பெனில சைபர் தாக்குதல் நடந்தாலும் சரி, அதை வெறும் 6 மணி நேரத்துக்குள்ள அவங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணியாகணும். எதுக்கு இந்த அவசரம்னு கேட்டீங்கன்னா, அப்பதான் வேகமா ஆக்ஷன் எடுக்க முடியும். அது மட்டும் இல்ல, ஒரு கம்பெனில ஏற்பட்ட பாதிப்பு மத்த இடங்களுக்கு பரவாமலும் தடுக்க முடியும். ஆனா நம்ம பாதுகாப்பு முயற்சிகள்ல ஒரு பெரிய சவால் இருக்கு. இங்க பாருங்க, நமக்கு தேவையான Cybersecurity நிபுணர்களோட எண்ணிக்கைக்கும் உண்மையிலே நம்மகிட்ட இருக்கிற நிபுணர்களுக்கும் நடுவுல ஒரு பெரிய கேப் இருக்கு. சொல்லப்போனா நம்மளோட டிஜிட்டல் கவசத்துல ஒரு பெரிய ஓட்டை விழுந்த மாதிரி இது. கிட்டத்தட்ட 30ல இருந்து 50% பற்றாக்குறை இருக்கு.
இதுவரைக்கும் நாம பார்த்ததெல்லாம் இப்போ நடக்கிறது. ஆனா இந்த சைபர் போர் இதோட முடிய போறதில்ல. இதோட அடுத்த கட்டம் எப்படி இருக்கும்? வாங்க, எதிர்காலத்துல என்னென்ன அச்சுறுத்தல்கள் காத்திருக்குன்னு பார்க்கலாம்.
எதிர்கால அச்சுறுத்தல்கள் இன்னும் பவர்ஃபுல்லா இருக்க போகுது. Artificial Intelligence, அதாவது AI வச்சு உங்கள மாதிரியே பேசி ஏமாத்துற டீப் ஃபேக் மோசடிகள் வரலாம். 5G மூலமா கோடிக்கணக்கான டிவைசஸ் இணைய போகுது. அது எல்லாத்தையும் ஹேக் பண்ண வாய்ப்பு இருக்கு. அதை விட முக்கியமா குவாண்டம் கம்ப்யூட்டிங் வந்துச்சுன்னா இப்போ இருக்கிற எல்லா பாஸ்வேர்டையும் நொடியில உடைச்சிட முடியும். சவால்கள் இன்னும் பெரிதாக போகுது.
அதனால நாம எல்லாருமே புரிஞ்சுக்க வேண்டிய ஒரே ஒரு முக்கியமான விஷயம் இதுதான். டிஜிட்டல் இந்தியா ஜெயிக்கணும்னா அதுக்கு முன்னாடி அது ஒரு பாதுகாப்பான இந்தியாவா இருக்கணும். பாதுகாப்பு இல்லாத வளர்ச்சிக்கு எந்த அர்த்தமும் இல்ல.
கடைசியா ஒரு கேள்வி உங்ககிட்ட. இந்த புது டிஜிட்டல் போர்ல நீங்க ஒரு தனி நபரா உங்களை பாதுகாத்துக்க தயாரா இருக்கீங்களா? யோசிச்சு பாருங்க.